ஓடிக்கிட்டு இருக்கிறாரு.
வந்து வியாபாரம் ஆகலைங்க, வியாபாரம் ஆகலைங்க.
வியாபாரம் இல்லைங்க. ஆ
நிறைய கண்ணுக்குட்டிங்க எல்லாம் விற்று போச்சுங்க. எட்டரை மணிக்கு போதே கண்ணுக்குட்டியெல்லாம் விற்று போச்சுங்க இன்னைக்கு.
எல்லாம் எட்டு
அது எங்கன்னா இப்போ அடுத்த வாரம் நீ நோம்பி வருதுல்ல, தைப்பொங்கல், அதுக்கு வந்து வாங்குறவியும் ஒன்று ரெண்டா வாங்கி சாமி கும்பிட்ற பிடிக்கிறதுக்கு.
ஆ
இந்த வாரம் சந்தை கொஞ்சம் சோம்பலாக தான் இருக்குங்க.
முப்பது இருபது
பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறேங்க.
பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறீங்க. இன்றைக்கி நிலவரமெல்லாம் எப்படிங்கண்ணா? விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
கர்நாடகா வந்து வரோம்.
கர்நாடகாவிலேருந்து வரீங்க. இந்த மாடெல்லாம் எவ்வளோ வருதுங்க?
ஆனால் மூணு வந்து எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்க.
மூணு எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க. ஒரு மாடு கைத்தை விட்டுட்டு ஓடி போய் பிடிக்கிறதுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. அதுவும் ஆட்டம் கட்டி ஓடிக்கிட்டு இருக்குது. பிடிச்சிட்டாரு. ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்தியூர் சந்தைக்கு தான். அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா உலகம் முழுவதும் ஒரு எட்நூறு கால்நடைகளில் இந்தியாவிலேருந்து ஒரு இருபத்தி ஏழு நாட்டு மாட்டு இனங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. அதில் வந்து நம்ம பர்கூர் இனம் ஒன்று அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம். நம்ம அந்தியூர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் பர்கூர் அமைஞ்சிருக்குது. அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா நாட்டு மாடுகள் வந்து நிறையா இருக்கும். அந்த நாட்டு மாடுகளுக்கு வந்து இந்திய அளவில் ஒரு அங்கீகாரம் இருக்குது. அந்த பர்கூர் மாடுகள் வந்து குவியக்கூடிய சந்தை வந்து இந்த அந்தியூர் மாட்டு சந்தை. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வாரமாகவே வந்து இந்த மாட்டு சந்தைக்கு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வாரம் எப்படி இருக்குது நம்ம சந்தை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம சேனலை வந்து லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. இன்றைக்கி வந்து பைக் வந்து அதிகமாக இருக்குது. காரணம் என்னன்னு தெரியல, கேட்போம். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ பைக்ஸ் பார்த்ததில்ல. ஆனால் இன்றைக்கி வந்து பைக் அதிகமாக இருக்குது. ஏன்னா வளர்ப்புக்கு மாடு வாங்குறதுக்கு இது வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், I think. ஆனால் இன்றைக்கி மாடுகள் வந்து நிறையாவே வந்திருக்குது. ஃபுல் க்ரௌடு, எல்லாம் நிறையா மாடு வந்திருக்குது. அண்ணா அண்ணா இன்றைக்கி சந்தை எப்படிண்ணா இருக்குது?
பதினொன்று சொன்னேன். சந்தை இன்னைக்கு சு- சுமார் சார்.
இன்றைக்கி சுமார் தாங்களா?
ஆமாம், இன்னொரு வாரம் ஆகணும்.
இன்னும் இன்னும் ஒரு வாரம் ஆகணும். அடுத்த வாரம் நல்லா இருக்கும். ஆ சரி சரிங்கண்ணா.
அடுத்த வாரம் நல்லா இருக்கு சார்.
நோம்பி வாரம் நல்லா இருக்குங்க. ஆ சரி சரிங்கண்ணா.
நல்லா இருக்குங்க சாமி.
நோம்பி வாரம்லாம் சூப்பராக இருக்குது. நோம்பி வாரத்தில் வந்து கரெக்டாக
அதான் பதினோரு ரூபா சொன்னேன்.
இன்னும் ஒரு வாரம், அடுத்த வாரம் வந்து சந்தை நல்லா இருக்குன்னு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நிறையா மாடுகள் வந்திருக்குது. கன்று நிறையா வந்திருக்குது. கன்று குட்டிகள்லாம் நிறையா வந்திருக்குது. மாடு கன்று எல்லாமே நிறையா வந்திருக்குது இந்த வாரம். எருமாடுகள் அதிகமாக இருக்குது. பர்கூர் மாடுகளும் நிறையா வந்திருக்குது இன்றைக்கி. உண்மையாலும் எருமாடுகள் இருக்குது.
இது என்ன விலைங்கண்ணா? இருபது. இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கர்நாடகா மாடு. எங்கேருந்து வரீங்க?
கர்நாடகா வந்து வரோம்.
கர்நாடகாலேருந்து வரீங்க. இந்த மாடெல்லாம் எவ்வளோ வருதுங்க?
ஆனால் மூணு வந்து எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்க.
மூணு எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க. சரிங்க. இது வந்து உழவுக்கெல்லாம் பயன்படுத்தலாமா?
பயன் பயன்
உழவுக்கு பயன்படுத்தலாம். போன வாரம் பார்த்துருந்தோம். அதாவது வந்து ஹெவி லோடு வந்து இது மாடு வண்டிக்கு, ஆனால் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது வண்டிக்கெல்லாம்.
ஹைட் கம்மி தான் இருக்கும். வண்டிக்காவது ஏர் ஓட்டலாம். அவ்வளோ.
ஏர் ஓட்டலாம், வண்டிக்கு ஆகாது. ஆ கொம்பு என்ன எத்த சோடு இருக்குதுங்க?
மலை மாடுங்க அப்படி தான் இருக்கும்.
ஆ இந்த மாடு இனமே அப்படி தான் கொம்பு. ஆ ஆனால் இது பருகூர் மாடு இல்லை, கர்நாடகா மாடு.
பரகூர் மாடு, கர்நாடகா மாடு.
மாடல் எவ்வளோ?
மாடில் இருபத்தாயிரம் சொல்லுது.
இருபத்தாயிரம் ரூபா சொல்லுதா? இது என்ன மாடு, என்ன ரகம்?
மயில ரகங்க, மயில ரகம்.
ஆ மயில ரகமா? இதுக்கு மேலே நாட்டு மாடு. இதுக்கு மேலே ஹைட் வராதா?
இதுக்கு மேலே வருங்க.
வருமா?
ஆ,
இது குட்டியா அது? சரிங்கண்ணா. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் சங்ககிரியிலேருந்து வரோம்.
சங்ககிரியிலேருந்து வரீங்க. சரிங்கண்ணா.
லீவ் விட்டானா வந்துட்டான்.
மாடு வளர்த்துறதெல்லாம் பிடிக்குமா? இந்த வாரம் சந்தை எப்படி இருக்குதுங்க?
இந்த வாரம் சந்தை கொஞ்சம் சோம்பலாக தான் இருக்குங்க.
ஆ இப்போது எப்போ வந்து சந்தை சூடு பிடிக்கும்?
தை நோம்பிக்கு மேலே, ஆ தை ஆ தை ஒன்றாந்தேதியிலேருந்து மாடு விலையெல்லாம் அதிகமாக விற்கும்.
தை நோம்பிக்கு மேலே சூடு பிடிக்குங்க. நீங்கள் எத்தனை நாளாக வந்துட்டுருக்குறீங்க இந்த சந்தைக்கு?
நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்துட்டு நான் இங்கே கவுந்தப்பாடிங்க, கவுந்தப்பாடி.
ரெண்டு மூணு வருஷம். எந்த ஊர்லேருந்து வரீங்க? கவுந்தப்பாடியிலேருந்து வரீங்க. சரிங்க. அண்ணா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கோனார்பாளையம்.
கோனார்பாளையம். எத்தனை மாடு கொண்டு வந்தீங்கண்ணா?
பத்து.
பத்துங்க. வித்தாச்சுங்களா?
வித்தாச்சு.
இன்றைக்கி விலை எப்படிங்கண்ணா போச்சு?
வேலை சம்பளம் தான்.
சம்பளம் தாங்க. எப்போங்கண்ணா சந்தை சூடு பிடிக்கும் நம்ம அந்தியூர் சந்தை?
தை மாதம் மேலே எல்லாம் மாலை போட்டிருக்காங்க.
தை மாதத்துக்கு மேலே.
ஓம் சக்தி, ஐயப்ப சாமி.
ஆ இப்போது என்னென்னு கேட்டிங்கன்னா மாடு வந்து தை இப்போ வர மாடு இன்றைக்கி அதிகமாக வந்திருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்கண்ணா?
ஆமாம்,
தை மாதம் இதே அளவுக்கு வருங்களா, இதை விட அதிகமாக வருங்களா?
கொஞ்சம் குறையும்.
குறையுங்க. ஆனால் விலை அதிகமாக வரும்.
ம்.
ஓ சரி சரி. சுற்றி சுற்றி மாடு விற்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. என்ன நம்ம மாடு நிறையா பிடிச்சிட்டு போவோம்.
எல்லாமே நம்ம மாடு தான்.
எல்லாமே நம்ம மாடா? என்ன விலை?
இதெல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சு சொல்லுவேங்க.
நாற்பது நாற்பத்தஞ்சு சொல்லுதா? எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை விற்றுருக்குறீங்க?
ஆ, பத்தொம்போது கொண்டாந்தோம், இருபது கொண்டாந்தோம்.
ஆ ஆ
இப்போ இருபதுல பதினாறு விற்றாச்சுங்க.
பதினாறு வித்தாச்சு. இன்னொரு நாலு தான் இருக்குது. ஆ சரிங்கண்ணா. நல்ல விலையெல்லாம் பரவாயில்லையா இன்றைக்கி?
ஆ, பரவாயில்ல.
ஏ ஏ ஆகாது ஆகாது அப்படின்னு சொல்லுங்க.
முப்பத்தி மூணாயிரத்துக்கு உனக்கெல்லாம் எப்போ பிடிச்சிச்சு மாசம்?
அப்புறம் என்ன பண்றது?
ஆ ஆளு கேட்குறாங்கன்னா
அவ்வளோ அனுசரிச்சு வீடா வியாபாரத்தை.
ஏ அந்த மாடு விலை.
அது அது ரெண்டையும் கொண்டு போ. அப்புறம்.
அண்ணா மாடெல்லாம் என்ன விலைங்கண்ணா?
ஆனால் மாடு முப்பது முப்பத்தஞ்சு.
முப்பது முப்பத்தஞ்சு.
கா கொங்கு மாடுங்க.
கொங்கு மாடு.
அது
இல்லை, எல்லாம் இந்த பக்கம் மாடுதான்.
நம்ம நம்ம சைடு மாடு தான், கொங்கு மாடு தான், காங்கை மாடு தான். காங்கை மாடு. அண்ணா விலை என்ன சொன்னீங்க?
முப்பது ரூபா சொன்னால் இருபது ரூபா சொல்லுது.
முப்பது இருபது. பால்னா
பால் ரெண்டு லிட்டர் வரும்.
ரெண்டு லிட்டர் வருங்க.
பாளையம்.
டிஎன் பிள்ளைங்களா? எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க? இல்லை மாடு வாங்குறதுக்கு வாங்குறதுக்கு வந்து எப்படிங்கண்ணா அது மாடெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குதா?
வாங்க வாங்குறக்கு வந்தோம். ஆ, நல்லா நிலவரமாக இருக்கு.
விலைங்கண்ணா பரவாயில்லையா?
விலையும் நிலவரமாக இருக்கு.
நிலவரம் இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து நாட்டு மாடுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
நாட்டு மாடு
நாட்டு மாடு தாங்களா? என்ன விலை வருதுங்கண்ணா?
முப்பது ரூபா சொல்லுங்க.
முப்பதுங்கண்ணா. அண்ணா கண்ணு வாங்கிட்டு போகிறீங்களா?
ஆமாங்க.
எவ்வளோங்கண்ணா?
ஓ, பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறேங்க.
பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறீங்க. இன்றைக்கி நிலவரமெல்லாம் எப்படிங்கண்ணா? விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்கண்ணா. இன்றைக்கி நாட்டு மாடுகள் கொஞ்சம் அதிகமாக வந்துருக்கிற மாதிரி இருக்குதுங்கண்ணா.
ஆமாங்க, நாட்டு மாடு வெளியிலேருந்து நல்லா நிறைய மாடு வந்திருக்குது.
நிறைய மாடு வந்துருக்குதுங்க.
ஆ, இப்போ பொங்கல் இது ஆஃபர் வந்திருக்கு இல்லைங்களா, அதனால் வந்து நிறைய மாடு வந்திருக்குது.
சரிங்க. நிறைய மாடு. எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் இங்கிருந்தாங்க, மேட்டூர்லேருந்து.
மேட்டூர்லேருந்து. சரிங்க அண்ணா. மாடெல்லாம் இன்றைக்கி எப்படி போகுதுங்கண்ணா?
ஓரளவுக்கு சூடாக விற்கிதுங்கண்ணே.
ஓரளவுக்கு விற்கிதுங்க. அண்ணா இது என்ன மாடுங்கண்ணா? நம்ம நாட்டு மாடுங்களா?
இது காங்கேய மாடு.
காங்கேய மாடு தாங்க.
காங்கேய மாடு.
என்ன விலைக்கு போகுதுங்கண்ணா இன்றைக்கி இது?
இந்த ரெண்டு இன்னைக்கு அறுபதாயிரம்.
அறுபதுங்க. பால் மாடுங்க. ஆ ஆ வண்டி மாடு.
இல்லை இல்லை, ஓட்டு மாடு. ஓட்டு மாடு, வண்டி மாடு.
வண்டி மாடு. சரி சரிங்கண்ணா. இப்போது நம்ம காங்கை மாடு தான் வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. நம்ம சந்தையில் வந்து ஜல்லிக்கட்டுக்கு மாடு வாங்க முடியுங்களா, இல்லை அதுக்குன்னு வேறு வேறு சந்தைக்கு போகணுமா?
நம்ம சந்தையில் ஜல்லிக்கட்டு மாடு இல்லை, இதெல்லாம் வேற தான்.
ஜல்லிக்கட்டு மாடு இல்லைங்க. ஆ
இது இப்போ வந்து உழவுக்கு
உழவு
உழவுக்கு.
சமயம், உழவுக்கு
ஆ
உழவு மாடு இது.
சேத்துக்கு
சேத்துக்கு எல்லாம் தை மாதம் வந்து உழவுக்கு வந்து மாடு வந்து அதிகமாக இன்றைக்கி வந்து தான் நாட்டு மாடு அதிகமாக இருக்குதுங்க.
ஆமாம்
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வாரமாக சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறேன்.
ம்
இன்றைக்கி தான் வந்து நாட்டு மாடுகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணங்கண்ணா?
ஆமாம். அது இப்போ அடுத்த வாரம் நீ நோம்பி வருதுல்ல, தைப்பொங்கல், அதுக்கு வந்து வாங்குறவியும் ஒன்று ரெண்டாக வாங்கி சாமி கும்பிட்ற பிடிக்கிறதுக்கு வாங்குறதுக்காக அதிகமாக வரும்.
ஆ வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி விலை வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்குதுங்க. ஆ ஆனால் இப்போது தை மாதத்துக்கு அப்புறம் இதே அளவுக்கு மாடு வருங்களா, இல்லை இன்னும் அதிகமாக வருமா, இல்லை கம்மியாக வருமா?
அதிகமாகவும் வரும், கம்மியாகவும் வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நம்ம வந்து கணிக்க முடியாது, எப்போ என்ன வரும் அப்படிங்கிறது வந்து தெரியாது.
சந்தைன்னா அதுதானே, ஒரே மாதிரி சொல்ல முடியாதுல்ல. ஒரே மாதிரி சொல்ல முடியாதுல்ல.
இளநிக்காரரே பரவாயில்லைங்களா?
வாங்க.
இன்னைக்கு பரவாயில்ல. ஆ இன்னைக்கு ஓரளவுக்கு கூட்டம்.
ஆ, ஒரு ஆள் போட்டு இளநீ நாற்பது ரூபா.
இளநீல எப்படி போயிட்டு இருக்குதுங்க? நாற்பது ரூபாங்க.
தேங்காய் விற்கிது வரக்காய் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது.
ஆ ஆ எல்லாம் இளநீல இருக்குதா, இல்லை இளநீல கொஞ்சம்?
எனக்கு ஒரு டிமாண்டுங்க, தேங்காய் டிமாண்ட்னால கொஞ்சம்
ஆ சரிங்க. இது வேறு தாத்தா ஒருத்தர் பல்லு பார்த்துட்டு இருக்கிறாரு.
அண்ணா உதவி பார்க்கலாம். ஒன்றும் உதைக்காது பீச்சு.
ஆனா ரவண்டு வடிக்கு பால் பாரு, ஒரே நேரம் வேலை பால் தேடுங்க வந்து பால்.
ஓ இங்கே ஒருத்தர் கொம்பு சீவுறாருப்பா.
பூசாரி இதுக்கால அக்காட்டு இருக்கிறத.
இங்கே ஒருத்தர் கொம்பு சீவிட்டு இருக்கிறாரு. அன்னைக்கு ஒருத்தர் பார்த்தா இன்னைக்கு ஒருத்தர் கொம்பு சீவிட்டு இருக்கிறாரு.
ஆனால் தாத்தா இல்லைங்க. அதே மாதிரி இன்னைக்கு கண்ணுக்குட்டி நிறையா இருக்குது. அண்ணா இன்னைக்கு விலையெல்லாம் எப்படிங்கண்ணா இருக்குது?
இன்னைக்கெல்லாம் விலை இல்லைங்க.
விலை இல்லைங்க. ஆ தை ஒரு தான் கண்ணு விற்கல.
இன்னைக்கெல்லாம் மாடு விற்கல, கன்று விற்கல. கம்மி கம்மியாக கேட்குறாங்க. ஆயிரம் ஆயிரம் கம்மி கம்மியாக கேட்குறாங்க.
ஆயிரம் ஆயிரம் கம்மி கம்மியாக கேட்குறேன். அண்ணா இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சுங்க?
அண்ணா இன்னைக்கு சந்தையெல்லாம் தை பொங்கல் முன்னிட்டு மாடு அதிகமாக வந்ததுங்க.
ஆ
நாட்டு மாடு கன்று மாடுலாம் அதிகங்க. இன்றைக்கி வியாபாரம் ஓரளவுக்கு நல்லா நடந்ததுங்க. வளவு பார்ட்டியெல்லாம் ஏகப்பட்ட பேர் வந்தாங்க. மாடு நல்லா விலைக்கு வாங்கிட்டு போனாங்க. அப்புறம் அந்தியூர் ஈரோடெல்லாம் வந்து மாடு வந்துங்க இன்னைக்கு கிடைக்கிறதே இல்லைங்க.
ஆ
விவசாயிகள் வந்து ஆர்வப்பட்டு வாங்கிட்டு போகிறாங்க. கன்றுக்குட்டியெல்லாம் அதிகமாக விற்பனை ஆகுதுங்க.
நிறைய கண்ணுக்குட்டி வந்திருக்குது இன்னைக்கு. ஆ
இன்றைக்கி நிறைய கன்றுக்குட்டிங்க எல்லாம் விற்று போச்சுங்க. எட்டரை மணிக்கிற போதே கன்றுக்குட்டியெல்லாம் விற்று போச்சுங்க.
எல்லாம் வித்
இன்றைக்கி எட்டரை மணிக்கே கன்றுக்குட்டியெல்லாம் விற்று போச்சுங்க.
எட்டரை மணிக்கே வித்துருச்சுங்க.
இன்றைக்கி வியாபாரம் ஓரளவுக்கு நல்லா நடக்குதுங்க.
நல்லாவே இருந்துச்சுங்க. ஆ
நல்லா நடக்குது. தைப்பொங்கல் நல்லா இருக்கும். இன்னும் ரெண்டு வாரத்துக்கு நல்லா இருக்குங்க.
இந்த ரெண்டு வாரத்துக்கு நல்லா இருக்குது.
ரெண்டு வாரத்துக்கு வியாபாரம் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க. அண்ணா இன்னைக்கு எப்படி இருக்கு?
வாங்க. இன்னைக்கெல்லாம் வியாபாரம் ரொம்ப டல்லுங்க.
டல்லுங்களா?
ஆமாங்க.
ஆனால் மாடு நிறைய வந்திருக்குதுங்க.
மாடு வந்து வியாபாரம் ஆகலைங்க.
வியாபாரம் ஆகலைங்க.
வியாபாரம் ஆகலைங்க.
ஆ டல்லாக தான் இருக்குது.
ரொம்ப டல்லாக தான் இருக்குது.
உங்களுக்கு வயிறுமே எல்லாம் டல்லு தாங்க.
எல்லாம் டல்லு தாங்க.
தை பொங்கலுக்கு மேலே தான் நல்லா இருக்குமா? இல்லை
தெரியலிங்க, அதெல்லாம் என்ன பார்த்தா தான் தெரியுங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆ சரிங்கண்ணா.
முடியாதுங்க.
அண்ணா இந்த மணியெல்லாம் எவ்வளோங்க?
அது நூற்றி இருபது ரூபாங்க.
ஆ நூற்றி இருபது.
நூற்றி இருபதுங்க. ஆமாங்க.
இப்போ எல்லாமே நூற்றி இருபதா?
இல்லைங்க, அது ஐம்பது ரூபாங்க. அது அது பீஸ் ஐம்பது ரூபாங்க.
ஓ இது ஐம்பது. ஓ இந்த கருப்பு கலரில் இருக்கிறது நூற்றி ஐம்பது, நூற்றி இருபது.
நூற்றி நூற்றி இருபதுங்க. ஆமாங்க. அது தேசிய கொடி மணி ஐம்பது ரூபாங்க.
ஆ அதான் இது வந்து தேசிய கொடி கலரில்.
ஆமாங்க.
ஆ சாட்டை இல்லைங்கண்ணா ஐம்பது.
சாட்டை ஐம்பது ரூபாங்க.
அண்ணா கிழங்கு மாதிரி இருக்குமா? சின்ன கிழங்கு கொடு ஒன்று ஒன்று தான் ஒரு குட்டிக்கு.
சின்னத்தில் இருக்குண்ணா. எத்தனை வேணுங்க?
அண்ணா இது என்னது?
அறுவலுங்க.
ஓ இரும்பு தானவா? நான் பிளாஸ்.
ஆமாங்க.
மக்களே இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா சந்தையில் ஓரளவுக்கு மாடுகள் வந்து நிறையா வந்துருந்துச்சு. கண்ணுக்குட்டிகளும் நிறையா வந்துருந்துச்சு. அதாவது தைப்பொங்கலுங்கிறதுனால அதாவது வந்து விவசாயிகள் வந்து மாடு வாங்குறதுல வந்து கொஞ்சம் ஆர்வம் காட்டினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிறையா மாடுகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இன்றைக்கி விலையும் வந்து ஓரளவுக்கு அனுசரித்து வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப பீக்லேயும் இல்லை. அதுக்கு காரணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாடுகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருந்ததுனால விலை வந்து ஓரளவுக்கு அனுசரித்து வாங்கக்கூடிய விலையில தான் இருந்துச்சு. மீண்டும் வந்து அடுத்த வாரம் சந்தை எப்படி இருக்குது, ஏன்னா அடுத்த வாரம் பொங்கல் நெருங்கிடுது, அன்னைக்கு சந்தை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, take care, bye bye, tata. எந்த ஊருங்க? எங்கேங்க? முனிப்பாளையம் தாங்களா?